இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு இப்படிலாம் பண்ணுவான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது இப்போ நம்ம ரேவதி யாரு, அதே மாதிரி எஸ்எஸ்கே யாரு, எல்லா விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா கௌதம்க்கு தெரிய வந்துடுது. கடைசியில் நம்ம கௌதம் வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவை என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருந்துட்டு இருக்கு. இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனியில் மட்டும்தான் அவங்க எதிரியாக இருந்துட்டு இருந்தாங்க. அதாவது இந்த ஒரு இண்டஸ்ட்ரியில் மட்டும்தான் நம்ம கௌதமும் அதுக்கப்புறம் எஸ்எஸ்கே ரெண்டு பேரும் எதிரியாக இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பரம எதிரி, அதாவது பிறந்ததுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களுக்கு எதிரியாக இருக்கிறாங்க அப்படின்னா அது அந்த எஸ்எஸ்கே தான் அப்படின்ற ஒரு விஷயம் இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம்க்கு தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரேவதி கிட்ட எதுக்காகமா என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பற்றி சொல்லலை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கதறி அழுதுட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கௌதம்க்கு இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம் தான். பட் இருந்தாலும் நம்ம ரேவதியை விட்டு கொடுக்குறாங்களா, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவை சும்மா விடுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு அடுத்தடுத்து வந்து அந்த வீட்டை ரெஜிஸ்டர் பண்ணுறதுல அப்படி இப்படின்ற மாதிரி வந்து நினச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவுக்கு மிகப்பெரிய ஒரு உண்மை தெரிய வந்திருக்கு. அதுவும் நம்ம ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சுதான் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே போய் வந்து மாஸ் என்ட்ரி கொடுத்து நம்ம ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா தர தர தரன்னு இழுத்துட்டு வராங்க. அதுலேயும் இந்த எஸ்எஸ்கேவுக்கு தெரிஞ்ச மிகப்பெரிய ஒரு உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரேவதியோட மகன் தான் நம்ம கௌதம் அப்படின்ற ஒரு விஷயம். இப்போவே அந்த கௌதம்க்கு சரியான ஆப்பு இருக்கு. ஏன்னா அந்த கௌதமை பெத்ததே நான் தான், அவனுக்கு அப்பனே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கௌதம் கிட்ட சொன்னா கௌதம் வந்து போயினா கண்டிப்பா வந்து அவமானத்தை தூக்கு மாட்டிட்டு செத்துருவான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு இப்போ வந்து போயினா நேராக வந்து போயினா போய் ரேவதியை பேஷண்ட்டுன்னு கூட பார்க்காம ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து போயினா தர தர தரன்னு இழுத்துட்டு வர ஆரம்பிச்சாங்க. டே எஸ்எஸ்கே என்ன எங்கடா கூட்டிட்டு போற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி கதறி எழுதா கூட இந்த இடத்துல வந்து போயினா விடுறாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து போயினா இப்போ பயங்கரமா வந்து இந்த எஸ்எஸ்கே வந்து இது பண்ணிட்டு இருக்கா. ஏன்னா இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அடுத்ததா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க அதாவது கௌதம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வந்து நிறுத்துறது மட்டும் இல்லாமல் ரேவதி அம்மாவை நீ எதுக்காகடா கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்எஸ்கேவோட சட்டையை பிடிச்சி வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தை பிடிச்சி நெரிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே ரேவதி அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உடம்பு சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் இருக்கு இல்லையா. அந்த ஒரு அந்த ஒரு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் கௌதம் கோவப்பட்டுட்டு இருக்காரு. கௌதம் என்ன கோவப்பட்டு இருக்க, என்ன பழக்கம் இது, நீ யாரு, என்னோட புள்ளடா நீ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே சொன்னோடனே சரியான வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி ஆகுது. என்னோட புள்ளையா, டேய் யாரா நீ, நீ என்னோட அப்பனா என்னோட தகப்பனா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கேட்கும்போது ஆமா கௌதம் அதுதான் உண்மை, நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை பெத்தவன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அதாவது நீ இப்போ இந்த உலகத்தில் இருக்கிறதுக்கு காரணமே நான் தான்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது உண்மையிலேயே மிகப்பெரிய அதிர்ச்சியாக தான் இருந்துட்டு இருக்கு. பட் கூடவே ரேவதியும் இருக்கிறதுனால உன்னோட அம்மா யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரியுமா, உனக்கே தெரியாது, உன்னோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இங்க நிற்கிறாளே ரேவதி இவ தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் பயங்கர அதிர்ச்சி. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கௌதம்க்கு உண்மை தெரியாம இருந்துடுச்சு. ஆனா இப்போ எல்லா உண்மையுமே போட்டு உடைச்சதுக்கு அப்புறமா கௌதம் மனசே உடைஞ்சு போயிடுறாங்க. அதாவது தன்னோட அம்மா யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுல பிரச்சனை கிடையாது. தன்னோட அப்பா யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுல எவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குதுன்னு பாருங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.